வணக்கம். தேர்தல் முடிவுகள் எல்லா தமிழ் தேசிய கட்சிகளையும் வெகுவாக பாதிச்சிருக்கு, திக்குமுக்காட செய்திருக்கு, தங்களுடைய தோல்விகளுக்கான காரணங்களை தேடச் செய்திருக்கு. அந்த வகையில் தேர்தல் முடிஞ்ச அடுத்தடுத்த நாள்களிலேயே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஊடக அறிவிப்பு ஒன்றை செய்தது. அந்த ஊடக அறிவிப்பில் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மீதான தங்கள் கருத்துக்களை சொல்ல சொல்லி கேட்டிருந்தது. அந்த வகையில் நானும் எனது கருத்தை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்றால் முதல்ல இது ஞாபகத்துக்கு வருது என்று சொன்னால் அவர்கள் நடத்திய போராட்டங்கள் தான் ஞாபகத்துக்கு வருது. இது எனக்கு மட்டுமில்லை, இந்த பொதுவெளியில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்றால் போராட்டம் தான் ஞாபகத்துக்கு வருது. கடந்த ஐந்து ஆண்டுகளிலும் சரி, அதுக்கு முன்னரான பத்து ஆண்டுகளிலும் சரி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்று சொன்னால் அவர்கள் இந்த இனத்தின் விடுதலைக்காக தெருவில் இறங்கி போராடுபவர்கள். தெற்கிலிருந்து ஏற்படுற நில அபகரிப்பாக இருக்கலாம், சிங்களமயமாக்கல் செயற்பாடுகளாக இருக்கலாம், இராணுவமயமாக்கல் செயற்பாடுகளாக இருக்கலாம், பௌத்தமயமாக்கல் செயற்பாடுகளாக இருக்கலாம். எதுவானாலும் அவர்கள் தமிழர்களுடைய தேசத்தை முன்னிறுத்தி தெருவில் இறங்கி போராடுகிறவர்கள். அது ஒருவராகவோ இருவராகவோ குழுவாகவோ மக்களை இணைத்தோ அவர்கள் களத்திலிருந்து போராடுகிறவர்கள். எனவேதான் தமிழ் மக்கள் நினைக்கிறார்கள், இந்த போராட்டக்காரர்களுக்கு ஏன் பாராளுமன்ற அங்கீகாரம் என்று. இந்த எண்ணத்தை பொதுமக்களுடைய நிலைப்பாட்டை மேலும் பலப்படுத்துகிற மாதிரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த தேர்தலில் கூட முன்வச்ச சில கருத்துக்கள் அமைஞ்சிருந்தது. அதாவது, நாங்கள் பாராளுமன்ற அங்கீகாரம் கிடைக்காவிட்டாலும் இந்த தேசத்துக்காக போராடுவோம் என்றார்கள். எனவே மக்கள் அதை நியாயமான கருத்தாக எடுத்துக்கொண்டு பாராளுமன்ற அங்கீகாரத்தை வழங்குவதை தவிர்த்திருக்கிறார்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பெற்றுக்கொண்ட வாக்குகளை விட இந்த வருடம் பெற்றுக்கொண்ட வாக்குகள் வெகுவாக குறைந்திருக்கு. முன்னுக்கு எல்லாத்தையும் விட்டுடலாம். இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வடகிழக்கில் நடத்தின போராட்டங்களும் அந்த போராட்டங்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட கைதுகளும் தாக்குதல்களும் அதிகம். ஊடகங்கள் எல்லாத்தையுமே பார்த்திருக்கிறோம். இது எல்லாமே மக்கள் மத்தியிலே அந்த முன்னணி மீது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கும். இவர்கள் தான் தமிழர்களுடைய அரசியலை வழிநடத்தி செல்ல பொருத்தமானவர்கள் என்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு தமிழ் மக்களை கொண்டிருக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. அங்கால தமிழரசு கட்சிக்குள்ள உண்டான குழப்பங்கள், அதுல தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட விரக்தி எல்லாமே இங்கால தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மீது மக்கள் விரும்பி வர ஒரு காரணமாக அமையும் என்று நம்பப்பட்டது. இனிவரும் காலங்களில் தமிழ் அரசியலின் ஒளிக்கற்றைய அப்படியே தாங்கி பிடித்து செல்றதுக்கான பொறுப்பை தமிழ் மக்கள் முன்னணியிடம் கையளிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் எல்லாமே வெறும் எதிர்பார்ப்பாகவே முடிஞ்சிட்டது. எனவேதான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தங்கள் மீது மக்கள் உருவாக்கி வைத்திருக்கிற, ஊடகங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிற இந்த பிம்பத்தை சரியாக விளங்கப்படுத்த வேணும்.
இப்படி தன் மீது உருவாகி இருக்கிற இந்த பிம்பத்தை சரியாக மக்களுக்கு விளங்கப்படுத்த என்னென்ன செய்யலாம் என்று பார்க்கலாம். முதலாவது நாடகம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட அறிமுகம் செய்த வேட்பாளர் ஒருவற்ற விளம்பரம் பார்த்தேன். அதுல அவர் நாடகமும் அரங்கியலும் பட்டதாரி என்று எழுதியிருக்கிறார். அதே மாதிரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோட சேர்ந்து இயங்குற பலரை எனக்கு தெரியும். அதுல அநேகமான ஆட்கள் நாடகம் நன்கு தெரிஞ்சாக்கள். இப்படி அருமையான அரியதான மக்கள் கலை வளத்தை வச்சிருக்கிற ஒரே கட்சி இன்றைக்கு தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டும்தான். ஆனா இந்த வளத்தை அந்த கட்சி சரியாக எங்கேயுமே பயன்படுத்தினதாக நான் அறியலை. ஒரு தெருவழி ஆற்றுகையோ அல்லது ஒரு மேடை நாடகத்தையோ நடத்தி தன்னுடைய கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க இல்லை. ஆனால் அதுக்கு வலுவான ஒரு வழி இருந்தது அந்த கட்சியிடம். இனியாவது அந்த கட்சியின் கொள்கை நிலைப்பாடுகளை, அரசியல் வேலை திட்டங்களை தெருவழி நாடகங்களுக்கு ஊடாக கொண்டு போறது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த கட்சியின் செயலாளராக இருக்கிற திரு செல்வராஜா கஜேந்திரன் அண்ணன் அவர்களுக்கு இந்த வீட்டு சின்னத்தை மக்கள் மத்தியில கொண்டு போறதுக்காக இயக்கம் செய்த வேலை திட்டங்கள் எல்லாமே தெரியும் என்றும் நான் நினைக்கிறேன். வீட்டுக்கு நேரே புல்லடி, விடுதலைக்கு இதுவும் ஒரு படி என்று சொல்லி இயக்கம் நடத்தின திருவழி நாடகங்கள் தான் இன்றைக்கும் வீட்டு சின்னத்தை தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து அகற்ற முடியாம இருக்கு. எனவே நாடகத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தன்னுடைய பரப்புரை கருவியாக, தன்னுடைய கொள்கையை மக்களிடம் கொண்டு செல்லும் ஒரு சாதனமாக கையில் எடுக்க வேணும். பேப்பர் எல்லாம் மலையேறி போச்சு. பேப்பர்ல செய்தி வாரதை நம்பி மக்கள் வாக்களிக்கிறது, பேப்பர்ல வார விளம்பரங்களை நம்பி வாக்களிக்கிறதெல்லாம் இப்ப நடக்கிறது இல்லை. நாடகங்களுக்கு அடுத்து இன்றைக்கு டிஜிட்டல் மீடியாஸ் என்று சொல்லப்படுற இணைய ஊடகங்கள் மாறிட்டு, அதுலேயும் ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லாம் தாண்டி இன்றைக்கு டிக்டாக் முன்னுக்கு நிற்கி. டிக்டாக்ல தமிழ் தேசிய அரசியலை முன்வைக்கிற மாதிரி, தமிழ் தேசிய அரசியலை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போற மாதிரி எந்த இதுவுமே இல்லை. வெறும் களியாட்டங்களும் கேளிக்கைகளும் தான் அங்கே மலிஞ்சு கிடக்கு. ஆனால் நாங்கள் அந்த தளத்தை பயன்படுத்தி தமிழ் தேசிய அரசியலையும் தமிழ் இனத்தின் சுயநிர்ணயம் சார்ந்த விஷயங்களையும் இந்த இளைய சமூகத்துக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அதை கொள்கை நிலைப்பாட்டிலையும் தமிழ் தேசிய நிலைப்பாட்டிலையும் விடாப்பிடியாக இருக்கிற, பற்றுறுதியோடு இருக்கிற, இனப்பற்றோடு இருக்கிற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்டாயம் செய்ய வேணும். அந்த கட்சியின் தலைவரும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய திரு கஜேந்திரகுமார் அண்ணன் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியேயும் உலக அரங்கிலும் ஊடகங்களுக்கு முன்னிலையிலும் நடத்தின உரைகள் என்றுமே தமிழர்களுடைய அரசியல் பாடமாக அமையக்கூடியவை. தமிழர்களுக்கு பரந்த அறிவையும் விழிப்புணர்வையும் தரக்கூடியவை. புவிசார் அரசியலில் தமிழ் தேசிய அரசியல் எங்கே இருக்கு, அதை எப்படி இந்த உலகம் கையாளுது என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் அப்படியே ஒரு விரல் நுனியில் தரக்கூடியவை. அந்த அருமையான விடயங்கள் வெறும் பேச்சுக்களாகவே கடந்து போகுது, மறந்து போகுது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில் டிஜிட்டல் தளத்தில் இயங்குகிற அல்லது இனி யாராவது அப்படி இயங்க போறவர்கள் இருந்தால் அவருடைய பேச்சுக்களை தனித்தனியே கட் பண்ணி சின்ன சின்ன துணுக்குகளாக டிக்டாக்ல ஏதாவது ஒரு பாட்டை போட்டு போட்டாலே அந்த கருத்து இலகுவாக மக்களிடம் சென்று சேரும். டிக்டாக்ல வெறும் களிப்புக்காகவும் கேலிக்காகவும் இருக்கிற இளைஞர் யுவதிகளுக்கு தமிழ் தேசியம் என்றா என்ன, தமிழர்களுடைய இறைமை என்றா என்ன, எங்கள் மீது நடத்தப்படுற இன அழிப்பு என்ன, அதுக்குரிய தீர்வு என்ன, அதுக்குரிய நீதி என்ன, சர்வதேச சமூகம் எங்களுடைய பிரச்சனையை எப்படி கையாளுது என்ற எல்லா விஷயங்களும் சின்ன சின்ன துணுக்குகளாக போய் சேருமாக இருந்தால் மக்கள் முன்னணியுடைய எதிர்காலம் இன்னும் பிரகாசமாகவும், இப்போது வேறு வேறு திசைகளில் வேறு வேறு எண்ணங்களில் இருக்கிற இளைஞர் யுவதிகளை நோக்கி தமிழ் தேசிய சிந்தனை பரவலடையும். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி என்றாலே வெறும் போராட்டக்காரர்கள் என்ற பிம்பத்தை உடைக்கிறதுக்கு நிச்சயமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மக்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை கையில் எடுக்க வேணும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களா வெறுமனே கோழி குஞ்சு கொடுக்கிறது, ஆடு மாடு கொடுக்கிறது, தையல் மிஷின் கொடுக்கிறது, உணவுப் பொருள் கொடுக்கிறது மட்டுமே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய வேலை அல்ல. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தன்னுடைய கொள்கை நிலைப்பாடாக வச்சிருக்கிற தமிழர் தேச கட்டுமானத்துக்குரிய பொருளாதார கட்டமைப்பை அது செய்ய வேணும். தொழில் வள நிலையங்கள், தொழில் வழிகாட்டல் நிலையங்கள், தொழிற்சாலைகள் என்று சொல்லி அதனுடைய பொருளாதாரம் சார்ந்த கட்டமைப்புகள் இந்த தேசம் முழுவதும் விரிவு பெற வேணும். அதற்கான வேலை திட்டத்தை படிப்படியாக ஆரம்பிக்க வேணும். அதை எப்படி செய்கிறது, எப்படி வளர்க்கிறது என்றத அறிவையும் புலமையையும் உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இதற்காக புலமைசார் ஒரு குழாத்தையே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நிச்சயமாக அமைக்க வேணும். அதே போல தமிழ் தேசியத்தையும் தமிழர் அரசியலையும் ஒரே தளத்தில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு புலமைசார் குழாத்தினர் கட்டாயம் தேவை. அது தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு பின்னணியாக இருக்க வேணும். அந்த புலமைசார் குழாத்தினர் இந்த தேசத்தினுடைய அரசியல் என்ன, இந்த மக்கள் எதை அரசியலாக யோசிக்கிறார்கள், எந்த அரசியலை முன்னெடுத்து செல்ல விரும்புகிறார்கள் என்ற விஷயத்தை எல்லாம் கள அறிவினூடாக கற்றறிந்து அதை இந்த கட்சியை வழிநடத்துவதற்கான ஊக்கியாக கையளிக்க வேணும். அப்படி ஒரு குழாம் இருந்திருந்தால் இந்த தேர்தல் முடிவுகள் குறித்து எப்போதோ அந்த கட்சிக்கு எச்சரிக்கை செய்திருக்க முடியும். ஆனால் எங்களிடமிருந்த சிவில் சமூகங்கள் கூட நேரடி அரசியலில் ஈடுபட்டு இல்லாமல் போன துயரம்தான் நடந்திருக்கு. எனவே இந்த வெற்றிடத்தை விளங்கிக் கொண்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாவது புலமைசார் குழாம் ஒன்றை கட்டாயமாக அமைக்க வேணும். அத்தோடு இன்றைக்கு எங்கள் மத்தியில் இருக்கிற இளைஞர்கள் யுவதிகள் மத்தியில் எவ்விதமான தமிழ் தேசிய அரசியல் புரிதலும் இல்லை, அறிவும் இல்லை. தமிழ் தேசியம் என்றால் என்ன என்று கேட்கிற நிலை தான் இன்றைக்கு இருக்கு.
எனவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு அரச அறிவியல் கல்லூரியாகவோ அல்லது ஒரு நுண்கலை கல்லூரியாகவோ செயற்பட்டு மக்கள் மத்தியில போய் இளைஞர்களை திரட்டி இந்த அரசியல் விழிப்புணர்வு கருத்தரங்குகளை, பயிற்சி பட்டறைகளை நடத்த வேணும். ஒரு அரசு சார்பற்ற நிறுவனம் எப்படி வேலை செய்தோ அதை மாதிரி வேலை செய்ய வேண்டிய பொறுப்பு, தமிழ் தேசிய அரசியல் தளத்தில் வேலை செய்ய வேண்டிய பொறுப்பு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இன்றைக்கு உருவாகி இருக்கு. சம நேரத்தில் தமிழ் தேசிய தளத்தில் இந்த இளைஞர்களையும் மக்களையும் தொடர்ந்தும் தக்க வைக்கிறது எப்படி என்றது குறித்தும் அதிகம் சிந்திக்க வேண்டியிருக்கு, செயலாற்ற வேண்டியிருக்கு. உதாரணத்துக்கு தெற்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நபர் இருந்தால் கூட ஜேவிபி ஆக்கள் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கணும், தங்களுடைய அரசியல் கொள்கைகளை அவங்களுக்கு விளங்கப்படுத்தி கொண்டிருக்கணும். அதே மாதிரி தான் எவ்வித சலிப்புமின்றி எவ்வித குற்ற உணர்வுமின்றி தமிழ் தேசியத்தின் பாலான கருத்துக்களை மக்கள் மத்தியில மேலும் விதைக்க வேண்டிய பொறுப்பு முன்னணிக்குத்தான் இருக்கு. நீங்கள் யோசிக்கலாம், வேற கட்சிகளுக்கு இது இல்லையான்னு சொல்லி. எங்களுக்கு தெரியும், வேற கட்சிகள் கடந்த பதினைஞ்சு ஆண்டுகளாக செய்திருக்கிற வேலைகள் தங்கள் கட்சி பிரச்சனைகளை தாண்டி வெளியில மக்கள் நலன் சார்ந்து எதுவுமே செய்யலை. மக்கள் நலன் சார்ந்து முடிவெடுக்கக்கூடிய எந்த மாநாட்டையுமே இந்த கட்சிகள் நடத்தினதில்லை. ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த பதினைஞ்சு ஆண்டுகளாக கொள்கை நிலைப்பாட்டிலாவது உறுதியாக இருந்திருக்கு. எனவே அதுக்குத்தான் இந்த தமிழ் சமூகத்தை தொடர்ந்தும் வழி நடத்துறதுக்கான தகுதிகள் இருக்கிறது நான் நினைக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கலாம். அதே போல மக்களை இணைக்கிற கருத்துக்களை பரவலடைய செய்கிற என்னென்ன கலை பண்பாட்டு விடயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தன்னுடைய பரப்புரைக்காக பயன்படுத்த வேணும். இலக்கிய வெளியீடுகள், இலக்கிய அறிமுகங்கள், இலக்கிய கூட்டங்கள், ஆவணப்பட திரையிடல்கள், அந்த திரையிடல்களுக்கு பிறகும் அந்த இலக்கிய கூட்டங்களுக்கு பிறகும் தமிழர் தேசத்துக்கான ஒரு உரையாடல், தமிழர் அரசியலையும் அந்த இலக்கியத்தையும் அந்த ஆவணப்படத்தையும் தொடர்புபடுத்திய ஒரு உரையாடல். அது கட்சி நபர்கள் தான் செய்ய வேணும் என்று இல்லை, கட்சிக்கு வெளியானாக்கள் கூட செய்யலாம். இப்படி ஏதாவது ஒரு முயற்சியை தொடர்ச்சியாக தமிழ் சமூகத்தின் மத்தியில் போராட்டங்களை தாண்டியும் செய்ய வேண்டி இருக்கு. ஏனென்றால் இன்றைக்கு போராடுறதுக்கு சனம் பாரதி மிக குறைவு. ஆனால் இந்த மாதிரியான கலைசார் முயற்சிக்கு சமூக மட்டத்தில் அறிவுசார் மட்டத்தில் மேலோங்கி நிற்பவர்கள் கூட வர வாய்ப்பு இருக்கு. அவர்களும் இந்த தேசத்தின் அரசியலை தீர்மானிக்கிறவர்கள், தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து செல்றவர்கள். எனவே அவர்களையும் இணைத்துக் கொண்டு சென்றால்தான் உங்களுடைய கருத்து, அதாவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய கருத்து மக்களை இன்னும் வேகமாக சென்றடையும். அடுத்து புலம்பெயர் தமிழர்கள். இன்றைக்கு இங்கே எப்படியோ அதோட மோசமாக புலம்பெயர் தளம் இருக்கு, பல்வேறு கிளைகளாக பிரிஞ்சிருக்கு. அந்த புலம்பெயர் தளத்தை ஒரு குடையின் கொண்டாடுறதுக்கும் சரி, தனித்தனியாகத்தான் நீங்கள் கையாள போறீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் சம அந்தஸ்தும் சம அளவிலான உரித்தும் கொடுத்து பழகுறதுக்கும் அவர்கள் எல்லாரையுமே பகைச்சு கொள்ளாமல் ஒரு நேர்கோட்டின் வழியே இன விடுதலை என்கிற பயணத்தின் வழியே இணைச்சு கொண்டு போறதுக்கான வேலையை மக்கள் முன்னணியினாகிய நீங்கள் தொடங்க வேணும். எல்லாவற்றுக்கும் மேலாக மக்களிடம் நீங்கள் போய் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு.
இந்த தேர்தலில் ஏன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு மக்கள் வாக்களிக்க இல்லை? பாராளுமன்ற அங்கீகாரத்தையும் அரசியல் பிரதிநிதித்துவத்தையும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வழங்க வேணுமென்றால் தமிழ் மக்கள் இந்த கட்சியிடம் எதை எதிர்பார்க்கிறார்கள் என்ற கேள்வியை நீங்கள் கட்டாயம் எழுப்ப வேண்டியிருக்கு. அது ஒரு மீளாய்வாக களத்தில் இறங்கி செய்ய வேண்டியிருக்கு. அந்த மீளாய்வின் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால அரசியல் வேலை திட்டங்கள் மீள வடிவமைப்பு பெற வேண்டியிருக்கு. அந்த வடிவமைப்பின் அடிப்படையில் உங்கள் அரசியலை தொடங்கினீர்கள் என்றால், தொடர்ந்தும் எடுத்துச் செல்வீர்கள் என்று சொன்னால், இந்த தேசத்தின் மொத்த அரசியல் அங்கீகாரத்தையும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கே வழங்குவார்கள். நன்றி.